அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, நீங்கள் எந்த மாதிரியான பரிகாரத்தை செய்வதன் மூலம் முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் சிறப்பான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை உங்களுக்கு அழுத்தம் இல்லாமல் இருக்கும். சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில சவால்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பாராத ஒரு காரியம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும்.
வியாபாரத்தில்
உங்களுக்கு வருமானம் கூடக்கூடியதாகவும் புதிய முயற்சிகளை திட்டம் போட்டு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த முரண்பாடுகள் நீங்கி ஆனந்தம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகளால் மன அழுத்தம் ஏற்படலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை இருக்கு. பதிவு உயர்வு, ஊதிய உயர்வு உங்களுக்கு குறித்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடியதாகும். வியாபாரத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு வருமானம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலை அடுத்த கட்டத்திற்கு செல்ல உங்களுக்கு இது சரியான நேரமாக இருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிள்ளைகளால் சிரமங்கள் உண்டாகலாம். அரசியலில் நண்பரின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிப்பதில் அக்கறையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். கலைத்துறையில் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைத்து அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்வீங்க. புதிய முதலீடுகளில் நிதானமாக நீங்கள் இறங்கலாம்.
சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி
நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு 11ல் இருப்பதால் எதிர்பாராத பண வரவு கிடைத்து ஆச்சரியத்தில் நீங்கள் ஆழ்த்துவீங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் உழைக்க வேணும். பண விஷயத்தில் மிக நிதானமாக நீங்கள் நடக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில் சூரியன் கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் புதன் என கிரகங்கள் இருப்பதால் உங்களுடைய வேகத்தை விட்டு விவேகமாக செயல்படுத்துவது வெற்றியை பெற்றுத்தரும். பண வரத்து எதிர்பார்த்தது போல இருக்கு. எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். மற்றவர்களிடம் உங்கள் கருத்துக்களை கூறும்போது நீங்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலக்கூடியதாகும். கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டும். மேலதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த வேற்றுமை நீங்கக்கூடியதாகும். அக்கம் பக்கத்தாருடன் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு விவேகமாக செயல்படுவது வெற்றியை பெற்றுத்தரும். கலைத்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகள் நினைக்கும் காரியங்கள் தள்ளி போகலாம். மாணவர்களின் ஆசிரியர்கள் கூறுவதை கவனமாக கேட்டு அதன்படி படிப்பது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல்நல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். மாத்திரை செலவினங்கள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். கவனமாக இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதம் வேண்டாம். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படலாம். தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சுபகாரிய செலவுகள் ஏற்படும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படலாம். தலைமை பதவிகள் தேடி வரலாம். தங்களுடைய சேவைகள் உயர் அதிகாரிகள் அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய உயர்வை கண்டு உடன் பணிபுரிபவர்கள் பொறாமை கொள்வாங்க. சிலருக்கு உஷ்ண சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு முதலீடுகளை அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடியதாகும். உத்வேகம் மற்றும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி ஏற்படலாம். இந்த காலத்தில் கௌரவ பட்டங்கள் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. பணிபுரியும் பெண்கள் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளின் வெளிவட்டார செயல்பாடுகள் பெருமை அளிக்கக்கூடியதாகும். உங்களுக்கு வருமானம் பெருக்கம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். அரசாங்கத்தால் லாபம் ஏற்படலாம். விரும்பிய பொருட்களை எல்லாம் நீங்க வாங்குவீங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஆரோக்கியம் பெருக்கம் ஏற்படலாம். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்படும். சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் பிரபலமானவர்களின் ஆறுதல் அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தந்தைக்கு நன்மைகள் ஏற்படலாம். அரசு மரியாதை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் தொண்டர்களின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதைகளை நோக்கி செல்லும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரலாம். அதே சமயம் நண்பர்கள் போல் பழகும் எதிரிகளுடன் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் நல்ல முறையில் வந்தாலுமே சிலருக்கு குறுக்கு வழியில் செல்ல மனம் நினைக்கும். எனவே மனதை கட்டுப்படுத்தி கொண்டு நேர்வழியில் செல்லுங்கள். இதன் மூலம் பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. பண வரவு அதிகரிக்கலாம். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஆறுதல் அன்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தந்தைக்கு நன்மைகள் ஏற்படும். தங்களின் திறமை பணிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். புதிய பதவிகள் தேடி வரக்கூடியதாகவும் இருக்கு. குடும்பத்தோடு பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடந்திருக்கு. சிலருக்கு பல வகையில் உங்களுக்கு பிறரால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே மிகப்பெரிய ஒரு தீர்வு எதிர்பார்க்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய சூழ்நிலை சாதகமாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயல்களில் நீங்கள் சாதனை படைப்பீங்க. உங்களின் விருப்பங்கள் நிறைவேறலாம். தொழில் வியாபாரம் தொடங்க நினைப்பவர்களுக்கு நல்ல ஒரு காலம் அமைஞ்சிருக்கு. போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். நல்ல ஒரு தகவல்களை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் உங்களுக்கு சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய வகையில் இருக்குது. காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஆன ஒரு சூழ்நிலை உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். பரஸ்பர நம்பிக்கை அன்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய நம்பிக்கையோடு எதிர்காலத்தை வரவேற்கும் குணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலத்தில் கேதுவுடன் இணைந்து ஆட்சி பெற்ற ராசி அதிபதி மனதில் ஆன்மீக எண்ணங்களை உருவாக்குவார். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உத்தியோகர்களுக்கு பணி சுமை ஏற்பட்டாலும் அதற்கு ஏற்ப மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பாராத காரிய தடைகளால் மன உளைச்சல், நீண்ட கால நோய்களால் உடல் பாதிப்பு ஆகியவை ஏற்பட்டிருக்கும். அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தினமும் சென்று வருவதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு உயர்வான சிந்தனையுடன் எப்பொழுதுமே பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்கும் உங்களுக்கு இந்த காலம் நன்மை நிறைந்ததாக இருக்கு. ஜென்ம ராசிக்குள் ராசிநாதன் சூரியன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவார். மனதில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படலாம். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும் என்றாலுமே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு நெருக்கடியில் இருந்து உங்களை காப்பார். வர வேண்டிய பணம் வரும். வியாபாரம் தொழிலில் உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் விலகும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படலாம். சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்பட்டிருக்கு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு செப்டம்பர் 14 வரை செவ்வாய் சஞ்சரிப்பதால் குடும்பத்தாரை அனுசரித்து செல்வது நல்லது. இல்லையெனில் தேவையற்ற சச்சரவுகள் ஏற்படும். வரவு செலவுல நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் குரு பார்வை உண்டாவதால் அந்நியர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து இடம் தெரியாமல் போகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.